அனைவருக்கும் அன்பான வணக்கம். வாழ்க்கையில் சில நேரங்களை நமக்கு வந்து தன்னம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா ஒரு சரியான முடிவு எடுக்க தெரியாது, சரியான வாழ்க்கையை நம்ம தேர்வு செய்ய தெரியாது. அப்போ தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். அது படிப்பு விஷயத்தில் இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், அல்லது வேறு எந்த போட்டிகளாக இருக்கட்டும், அல்லது வாழ்க்கையாக கூட எடுத்துக்கோங்க, தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த தன்னம்பிக்கை அவசியம், ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? அதுக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி கதை என்ன அப்படின்னா, ஃப்ரான்ஸில் ஒரு போட்டி வச்சாங்களாம். என்ன போட்டி அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஆடிட்டோரியம். அந்த ஆடிட்டோரியத்தில் லைட்டெல்லாம் அமர்த்திட்டு ஒரு ஃபோக்கஸ் லைட் மட்டும், சரிங்களா, ஆன் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த போட்டிக்கு வருகை இருந்திருக்கலாம், உள்ளே உட்காந்துருக்காங்க. சரிங்களா? அது என்ன போட்டி அப்படின்னா, கைத்தட்டுற போட்டி. என்ன போட்டி? கைத்தட்டுற போட்டி. அதாவது கை தட்டிக்கிட்டே இருக்கணும், அந்த ஃபோக்கஸ் லைட்டு அப்படியே காமிச்சிக்கிட்டே வரும். சரிங்களா? ஃபோக்கஸ் லைட்டு அப்படியே அந்த கைத்தட்டுற அந்த அரங்கத்தில் அப்படியே பார்த்துக்கிட்டே வரும். எந்த இடத்துல கைத்தட்டு அதிகமாக அதிக நேரம் கைத்தட்டு ஒலிக்குதோ, கை அந்த சத்தம் கேட்குதோ, அந்த இடத்துல அந்த ஃபோக்கஸ் லைட்டு நிற்கும். ஸோ அவங்க தான் வெற்றியாளர் அப்படிங்கிறதான் அந்த போட்டி. ஸோ இப்போ போட்டி ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் இந்த ஆடிட்டோரியத்துக்குள்ளே வந்துட்டாங்க. கதவெல்லாம் பூட்டியாச்சு, லைட் ஆஃப் பண்ணியாச்சு. ஒரே ஒரு ஃபோக்கஸ் லைட்டு மட்டும் அப்படியே சுற்றிக்கிட்டு வருது. நிறைய பேர் கை தட்டிக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஏன்னா போட்டி ஆரம்பிச்சாச்சுல, கை தட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது கை தட்டுறது, கொஞ்சம் கொஞ்சமாக நான்கு திசைகளும் குறைஞ்சிக்கிட்டே வருது. சரிங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. ஒரே இடத்துல மட்டும் நீண்ட நேரம் கை தட்டிக்கிட்டே இருக்கான். யாரோ ஒரு ஆள் கை தட்டிக்கிட்டே இருக்காங்க. உடனே ஃபோக்கஸ் லைட் அங்கேயே இருக்குது. இப்போ போட்டி முடியக்கூடிய தருவாயில் வந்துருச்சு. சரிங்களா? ஏன்னா அந்த சத்தம் மட்டும்தான் அங்கே கேட்க, வேறு எங்கேயுமே கேட்கல. எல்லா இடத்துலையும் டயர்ட் ஆகிட்டாங்க. ஆனால் அது மட்டும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது அந்த இடத்துல மட்டும். உடனே லைட்லாம் ஆன் பண்ணிவிட்டு, சரி அங்கே இருக்காங்களே அது யாருப்பா, எந்திங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் வெற்றியாளர், ஸ்டேஜுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டேஜுக்கு போனால் ரெண்டு பேர் போகிறாங்க. ரெண்டு பேர். ரொம்ப ஆச்சரியம் எல்லாருக்கும். என்ன ரெண்டு பேர் வரீங்க, ஒரு ஆள் தானே அப்படின்னு. இல்லை சார், ரெண்டு பேர். எப்படின்னு பார்த்தா அந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தருக்கு வலது கை இல்லை, இன்னொருத்தருக்கு இடது கை இல்லை. யோசிச்சு பாருங்க. முதல்ல கை இருக்கிறவனே அந்த போட்டியில் சேர மாட்டான், யோசிப்பான். ஒருத்தருக்கு வலது கை இல்லை, இன்னொருத்தருக்கு இடது கை இல்லை. இந்த ரெண்டு பேரும் போட்டியில் போய் சேர்ந்து நம்ம வின் பண்ணணும்னு நினச்சிருக்கான் பாருங்க, பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிருக்கான் பாருங்க. அதுக்கே முதல்ல பரிசு கொடுக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளால் முடியும்னு சொல்லி சேர்ந்து கை தட்டியிருக்காங்க.
அவங்க தான் வின்னர் வின்னர் அவங்க தான் வெற்றியாளர். யோசிச்சு பாருங்கள் நண்பர்களே, மாணவர்களே, இளைஞர்களே. சரிங்களா? கை இல்லாதவன் ஒரு போட்டியில் சேரணுங்கிற எண்ணமே வராது. இருந்தாலும் ஒரு கை இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம், வெற்றி பெறுவோம்னு நம்பிக்கையோடு கைதட்டிருக்கான் பாருங்க, அவன் தான் வெற்றியாளர். அப்போ நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களால் முடியலையே, நம்மள்கிட்ட அது இல்லையே அப்படிங்கிற எண்ணத்தை தூக்கி எறிஞ்சிட்டு அதற்கு உண்டான மாற்று வழி என்ன, அது நம்ம கைக்கு வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை நமக்கு வரணும், ஒரு நம்பிக்கை நமக்கு வரணும். அப்படின்னா கண்டிப்பாக நாம் எடுத்த செயலை, நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி, அது படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது போட்டியாக இருக்கட்டும், கண்டிப்பாக நமக்கு நம்பிக்கை வந்துச்சு, ஆர்வம் வந்துருச்சு, கவனம் வந்துருச்சு அப்படின்னா அதில் வெற்றி தான். இதை தான் நான் மாணவர்களுக்கு அடிக்கடி சொல்கிறது. நீங்கள் வந்து படிக்கணும், படிப்பு தான் உங்கள் இலக்காக இருக்கணும். அதை ஆர்வத்தோடு படிக்கணும், அதை கவனமாக படிக்கணும், அதை நம்பிக்கையோடு படிக்கணும். அப்படி படிச்சிங்கன்னா எப்படி இந்த கை இல்லாதவங்க கைதட்டுற போட்டியில் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்தார்களோ, அதை மாதிரி நீங்கள் உங்களிடம் நம்பிக்கையும் உங்களுடைய கவனமும் உங்களுடைய நற்சிந்தனையும் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்திற்கு, சரியா, மிகப்பெரிய பொறுப்பிற்கு, பதவிக்கு நீங்கள் போவீங்க. இது வந்து நிறைய தலைவர்கள், நிறைய அதிகாரிகள் லிஸ்ட்டை நீங்கள் எடுத்து பாருங்களேன், அவங்களாம் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. சரிங்களா? அதனால் கவனத்தோடு இருங்க, ஆர்வத்தோடு செயல்படுங்க, நல்ல சிந்தனையோடு இருங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு காலத்தில் வெற்றியாளர்களாக வருவீங்க. நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.